தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய மாநில தலைவர் எங்களுடைய தேசிய தலைவர் வந்து தினேஷ் யாதவ் தேசிய பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நோக்கம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான நலனுக்கான அமைப்பு இது வந்து தேசிய அளவில் இயங்கக்கூடிய அமைப்பு அந்த அமைப்பினுடைய மாநில தலைவராக செயல்பட்டு குறிப்பா இன்றைக்கு வந்து தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் திரு ரூபன் அவருடைய இளைஞரணி தலைவராகவும் தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய தேசிய இளைஞரணி செயலரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞரணி பொறுப்பாளராக திரு அரவிந்த் யாதவர்கள் நன்மை செய்துள்ளது அவங்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து இந்த இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறுகிறது அவரான நடந்திருக்கிறேன் இந்த அமைப்பினுடைய தீர்மானங்கள் என்பது போது மிக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மும்முறை பகுதியை தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்ளும் குறிப்பாக கல்விக் கொள்கையை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்ட சங்கம் வலியுறுத்துகிறது அதே போல தமிழகத்திலே அறிவு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடம் நலனுக்காக அறுபத்தி ஒன்பது பல்வேறு வேலை வாய்ப்பில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை சட்டப்பூர்வமாக கிடைத்த தமிழகத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள் அனைத்தும் வலியுறுத்தி வருகின்றன ஆனால் தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை மௌனம் சாதித்து வருகிறது இந்த பிரச்சனையிலே மௌனம் சாதித்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை வன்மையாக கண்டிக்கிறது உண்மையிலேயே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் சமூக விதிக்கொள்களை அக்கறை இருக்குமானால் மத்திய அரசை நோக்கி கை நீட்டாமல் ஆந்திர தெலுங்கானாவைப் போல பீகாரை போல தமிழகத்திலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கோரிக்கையை வலியுறுத்திண்ட சட்டமன்ற தீர்மானம் எதிர்ப்பு பட்ஜெட் கூட்டத்திற்கு அதற்கான நிதியை விதிக்க வேண்டும் என்று தேசிய பிற்படுத்தப்பட்டவர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது அதே போல வருகிற ஜூன் ஜூலை மாதம் ஜூன் மாதத்தில் ஜூலை இறுதி முதல் வாரத்தில் தேசிய பிற்படுத்தப்பட்டவர் சங்கத்தின் சார்பில் பிற்படுத்தப்பட்டோர் நல மாநாடு நடத்த வேண்டிய தீர்மானம் நிறைவேற்ற உள்ளோம் அந்த மாநாட்டில் மத்திய உள்துறை இணையமைச்சர் வித்யானந்தராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளார்